எப்படியாப்பட்ட அக் மிக்சியில் உள்ள அழுக்கையும் நம்ம எப்படி ஈஸியாக இந்த பேப்பரை வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற டிப்ஸும் நிறைய வீட்டுக்கு தேவையான டிப்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி வாங்கினோன்னு வச்சிங்களேன், அப்படியே வச்சிட்டோம்னா அது சீக்கிரம் கெட்டு போயிடும். அதேமாரி அழுகி போகாமல் இருக்கணும்னா வாங்கினோடனே ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற எந்த ஒரு எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் சரி, சமையல் எண்ணெயாக இருந்தாலும் அந்த காம்பு பகுதியில் இந்தமாரி தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் அழகாக ப செக் பண்ணுங்கள். ரொம்ப பழமாக உள்ளதை மேல் ப மேலே ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுற மாதிரியும், நல்லா கொஞ்சம் அழுத்துனா நல்லா கா அழுந்தாமல் இருக்கும், நல்லா அழுத்தமாக அதெல்லாம் அடியிலையும் அந்தமாரி அடுக்கி வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா மேலே உள்ளது நல்லா பழமாக ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த காய் பகுதி எடுத்து செய்கிறப்ப ரொம்ப நாளைக்கு வீணாக போகாமல் தக்காளி அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும் இந்த டிப்பு. எண்ணெயை மட்டும் இந்தமாரி காம்பு பகுதியில் தடவி விடுங்க, அழுகவே அழுகாது, ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் வெளியிலேயே யூஸ் பண்ணலாம் இந்தமாரி வச்சு. வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த பாருங்கள், மிக்சியை பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு. நான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக்கு, ரொம்ப அப்படியே படிஞ்சு போயிடுச்சு. இதை நம்ம எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருக்கிற டூத் பேஸ்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே தான், எந்த பிராண்டாக இருந்தாலும் அதை கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ இது ரெண்டுத்துலேயும் நல்லா தண்ணி ஊற்றிடணும். இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி மூழ்கி நல்லா ஊறி இருக்கணும். அப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இது ஒர்க் ஆகும். அப்படி இல்லை தண்ணி பத்தலைன்னா அந்தளவுக்கு கட்டி கட்டியாகிடும், மிக்ஸ் ஆகாது. அதனால் தண்ணி நல்லாவே ஊற்றிட்டு இதைமாரி ஊற வச்சிங்க. ஊறினதும் அதை அப்படியே தனியாக வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மிக்சிக்கு இந்த தண்ணியை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த பேப்பரை வந்து மிக்ஸி ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. இது நல்லா ஊறி அந்த மிக்சியில் உள்ள எல்லா பக்கத்தில் இருக்கிற அழுக்கையுமே பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி போயிருக்கிறதெல்லாம் ஊறி வந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பேப்பரை யூஸ் பண்ணுறோம். பேஸ்ட் வந்து நேச்சுரலாகவே நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். கேஸ் ஸ்டவ் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு பேஸ்ட் யூஸ் பண்ணோம்னாலே சூப்பராக க்ளீன் ஆகும். ஸோ அதனால் இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி நீங்கள் மிக்ஸி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்றணும். தண்ணியை வந்து அந்த ஏர் வெளியாகிறதுக்காக ஒரு மூணு ஹோல் கொடுத்துருப்பாங்க சைடில், அது உள்ளார ஊற்றிடாமல் மற்றபடி எல்லா இடத்துலையும் நல்லா அந்த பேப்பரை வந்து அப்ளை பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு நல்லா டைம் இருக்குன்னா அப்படியே பேப்பரை ஈரத்தில் நனைச்சி அப்படியே மிக்ஸி ஃபுல்லாக அப்படியே ஒட்டி விட்டுட்டு ஊற வச்சு கூட தேய்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டூத் ப்ரஷ் எடுத்துக்கங்க. ப்ரஷ்ஷு தான் உங்களுக்கு இந்த இடத்துலலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ப்ரஷ்ஷை வச்சு அந்த பேப்பரையும் அந்த ஜூஸையும் எடுத்து இதுமாரி எடுத்து வச்சுட்டு ப்ரெஷ் வச்சு தேய்க்கிறப்ப பார்த்திங்கன்னா ஈஸியாக க்ளீன் ஆகும். நீங்கள் வெறும் தண்ணி அந்த லிக்விட் மட்டும் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு க்ளீன் ஆகாது. ஸோ அதனால் அந்த பேப்பரை வச்சு க்ளீன் பண்ணுறப்ப தான் கரெக்டாக க்ளீன் ஆகும். ஸோ அந்த இடத்த அதுமாரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்தமாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ங்க. சைடில் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக அந்த ஹோல் இருக்குல்ல, அது அதில் வந்து ஏர் வெளியாகிறதுக்காக அதில் மட்டும் ஊற்றிடாமல், ஏன்னா மோட்டருக்குள்ளார தண்ணி போகக்கூடாது. மற்றபடி எந்த இடத்துல வேணாலும் நம்ம ஃபாஸ்ட்டாக செய்யலாம். அந்த இடத்த மட்டும் பொறுமையாக செஞ்சுட்டு மற்றபடி எல்லா இடத்தையும் இந்த மாதிரி நல்லா ப்ரெஷ் வச்சு ஒரு மூணு நிமிஷம் தேய்ச்சி விட்டிங்கனாலே போதும், சூப்பராக க்ளீன் ஆகிடும். பல மாத அழுக்கு கூட ஒரே நாளில் நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். ஒயிட் மிக்ஸி மெயின்டைன் பண்ண முடியலன்னா யோசிக்காதீங்க, இந்த ரெடிமேட் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக க்ளீன் ஆகிடும். இன்னும் நிறைய நம்ம சேனலில் மிக்ஸி மெயின்டெனன்ஸ் பற்றி போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். ரெகுலர் பேஸில் நம்ம மிக்ஸி எப்படி க்ளீனாக வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இடம் இப்போ நல்லா ஊறிடுச்சு. நம்ம பேப்பர் வச்சோம்ல, வச்சு விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுது, நல்லா ஊறிடுச்சு. இப்போ தேய்ச்சி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். தேய்க்கிறதுக்கு அந்த இடத்துக்கு இதேமாரி ஒரு சாப்ஸ்டிக்கோ இல்லை ஒரு குச்சோ இருந்துச்சுன்னா எடுத்துங்க. ஏன்னா ப்ரெஷ் வச்சிங்கன்னா அந்தளவுக்கு அந்த இடத்துல நுழையாது. ஸோ அதனால் ஒரு பேப்பரை நல்லா அழுத்தி வச்சுட்டு இந்த சாப்ஸ்டிக் வச்சு இப்படி அழுத்தி இப்படி ரொட்டேட் பண்ணிங்கனாலே போதும், எல்லா அழுக்கும் ஊறி போய் அழகாக வந்துடும். இந்த இடத்துல தண்ணி படுறதுனால ப்ராப்ளம் இல்லை. சைடில் ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்களே, அது வழியாக வழிஞ்சு தண்ணி வந்துடும், மோட்டருக்குள்ளார போகாது. ஸோ அதனால் நீங்கள் நல்லா தண்ணி வச்சு இப்போ அந்த பேப்பர் ஊறி ஊறி நல்லா அழுக்கெல்லாம் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா நம்ம ரெண்டு பக்கமும் ஜிக்ஸாக் மாதிரி இந்த பக்கம் ஒரு மூணு சுற்றி, இந்த பக்கம் அட ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஒரு மூணு சுற்றி சுற்றி அந்த பேப்பரை எடுத்துட்டிங்கனாலே போதும், சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், தலைக்கெல்லாம் நம்ம எல்லாத்தையும் ஊற்றி தண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ண ரெடியூஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு இந்த சைடில் இந்த தண்ணி போகிற இடத்துல பார்த்திங்கன்னா சட்னிலாம் அரைக்கிறப்ப அதிலலாம் பூந்துக்கும். ஸோ அது வழியிறனால பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அப்படியே படிஞ்சிரும். ஸோ அதை க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ பாடியும் க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ அந்த ஏர் வழியாகிறதுக்காக அந்த இடம் கொடுத்துருக்காங்க, அதுவும் நம்ம க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துடலாம். இப்போ தொடச்ச உடனே தெரியுதா எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு. ஸோ நான் லாஸ்ட் வீடியோ போடுறப்ப க்ளீனான மிக்சியே சுத்தம் பண்ணி காட்டுறீங்க அப்படின்னு சொன்னீங்க. அதனால தான் ரொம்ப நாள் துடைக்காமல் இந்த மிக்சியை வச்சுருந்து அதுக்காகவே உங்களுக்காகவே இந்த மிக்சியை துடைக்காமல் இருந்து இன்றைக்கி தொடச்சி காட்டுறேன். நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மிக்சி சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். மிக்சி ஜாரை எப்படி ஷார்ப் ஆக்குறதுங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ எல்லா இடத்தையுமே நம்ம ஸ்பாஞ்சு வச்சு தொடச்சாச்சு. ஸ்பாஞ்சு இல்லைன்னா ஒரு க்ளீனான கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு நல்ல காஞ்ச துணியை வச்சு தொடச்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது ரெகுலராக நீங்கள் செய்கிறப்ப, ரெகுலரானா டெய்லி இல்லை வீக்லி ட்வைஸ் இல்லை வீக்லி ஒன்ஸ் செஞ்சால் கூட உங்கள் ஒயிட் மிக்சி அழுக்கே ஆகாது, சூப்பராக க்ளீனாக வச்சுக்கலாம். இப்போ சூப்பராக ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஏர் ஏர்லாம் வெளியாகிறதுல அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பேப்பர் இருந்தாலே போதும். அது நியூஸ் பேப்பரோ இல்லை வேஸ்ட் பேப்பரோ ஏதோ ஒரு பேப்பர் இருந்தாலே போதும், சூப்பராக க்ளீன் பண்ணலாம். ஏன்னா நம்ம மிக்சிலேருந்து வழியிறதுல இந்த இடத்துல தான் போய் செட்டில் ஆகிடும். அந்த இடம் மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்கிறனால நம்ம கை வச்சு க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அதனால் பேப்பரை மடித்து நாலாக மடித்து அந்த ஹோலுக்கு தகுந்த மாரி செட் பண்ணிவிட்டு இந்தமாரி மடித்து, இப்போ நம்ம தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அதில் எப்படியும் பட்டிருக்கும், அது நல்லா ஊறி எல்லாம் வந்துடும். ஸோ அதனால் அந்த இடத்த இந்த மாதிரி வச்சு தேய்ங்க. ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சிங்கன்னா அது அந்தளவுக்கு க்ளீன் ஆகாது. அதனால் இந்த பேப்பரை வச்சு இப்படி நான் காட்டுற மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக க்ளீன் ஆகிடும். அப்புறம் மோட்ரு ஹீட் ஆகுதில்ல, அந்த இடத்துல ஏதாவது அடைப்பு இருந்தால் தான் மோட்ரு வந்து அந்த ஏர் வெளியாகாமல் ஹீட் ஆகும். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மோட்ரு ஹீட்டரும் ஆகாது, சூப்பராக வேலை செய்யும். உங்கள் மிக்சி பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா சூடே இல்லாமல் நல்லா சூப்பராக அரைக்கும். ஸோ இதேமாரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மிக்சி வந்து ரொம்ப வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ மிக்சர் ஜாரை நம்ம எப்படி சாஃப்டாக ஆக்கலாம், அந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக ஆக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் பேப்பர் போட்டுங்க, கட் பண்ணி போட்டுங்க, அப்போ தான் அது நல்லா கிரைண்ட் ஆகும். அதுக்கப்புறம் கல் உப்பு, கல் உப்பு தான் சேர்க்கணும், சால்ட்டு சேர்க்காதீங்க. கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். ரெண்டுத்தையும் மிக்சியில் அடிச்சிருங்க. அடிச்சிங்கன்னா உங்கள் பிளேடு பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாகவும் நல்லா கொர கொரப்பாக தான் அரைக்கிது, நைஸாக அரைக்கணும் அப்படிங்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் மிக்சி வந்து ரொம்பவும் நல்லா சாஃப்டாக அரைச்சி கொடுக்கும். நம்ம நல்லா அரைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு ஒரு பல்ஸ் ரெண்டு பல்ஸ் விட்டோம்னாலே அந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாகிடும். ஸோ இது இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் போ வீடியோ போட்டுட்ருக்கோம். டெய்லியுமே மதியம் ஒரு மணிக்கு போடுறோம். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.